நடிகை லதாவுடன் நெருங்கி பழகிய ரஜினிகாந்த் ராமாபுரம் தோட்டத்தில் கட்டி வைத்து அடித்த எம்ஜிஆர், என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். நடிகர் ரஜினிகாந்த் நடிகை லதாவுடன் சேர்ந்து நடித்த ஒரே படம் சங்கர் சலீம் சைமன். இப்படத்தில் இருவரும் சேர்ந்து நடித்தார்கள். அப்பொழுது இருவருக்கும் காதல் மலர்ந்தது. இதை எம்ஜிஆர் கண்டித்தார். ராமாவரம் தோட்டத்தில் ரஜினியை கூப்பிட்டு அடித்தார் என்றெல்லாம் செய்திகள் வெளிவந்தது. லதா நடிக்க வந்த காலத்தில் லதாவுக்கு கார்டியனாக இருந்தவர் எம்ஜிஆர். மூன்று வருடம் ஒப்பந்தம் போட்டார். உலகம் சுற்றும் வாலிபன், நாளை நமதே, நேற்று இன்று நாளை, பல்லாண்டு வாழ்க, நீதிக்கு தலைவணங்கு, உரிமை குரல், உழைக்கும் கரங்கள், மீனவன் நண்பன், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் போன்ற படங்களில் லதாவை வைத்து கதாநாயகியாக எம்ஜிஆர் நடிக்க வைத்தார். இந்த படங்கள் பெரும்பாலும் வெற்றி பெற்றது. லதா எம்ஜிஆருக்கு ராசியான ஜோடியாக மாறினார். அதே சமயம் லதாவுக்கு வேறு மொழி படங்களிலிருந்து அழைப்பு வந்தது. அப்படி அழைப்பு கொடுத்தவர் Telugu super star N T Ramarao. N T Ramarao கேட்கும்போது எம்ஜிஆரால் மறுக்க முடியாது. எனவே என் டி ராமாராவிடம் என்ன கதை என்று கேட்டார். என் டி ராமாராவ் போனிலேயே கதையை சொன்னார். உடனே நடிப்பதற்கு சம்மதம் கொடுத்தார். லதாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று என் டி ராமாராவ் உத்தரவு கொடுத்து நடிக்க வைத்தார். அதே போல எந்த குறையும் வராமல் நடிக்க அனுப்பி வைத்தார் என் டி ஆர். கன்னட உலகில் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாருக்கு ஜோடியாக நடித்தார் லதா. இப்படி எல்லா மொழிகளிலும் லதா நடித்து கொண்டிருந்த போது எம்ஜிஆரை கேட்டுவிட்டு தான் அவர் பிற மொழிகளில் நடிக்க சென்றார். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆரை தவிர்த்து சிவாஜி கணேசன் படங்களில் லதா நடிக்க தொடங்கினார். சிவகாமியின் செல்வன் மற்றும் சில படங்களில் நடித்தார். அதே போல நடிகர் சிவகுமார் நடித்த ராமன் பரசுராமன் திரைப்படம் வெளிநாடுகளில் படமாக்கப்பட்டது. அப்பொழுது அந்த படத்தில் கதாநாயகியாக லதாவை ஒப்பந்தம் செய்ய சிவகுமார் எம்ஜிஆரை தேடி வந்தார். எம்ஜிஆர் கதை என்னவென்று கேட்டார். சிவகுமார் கதை சொன்னார். கதை ஓகே தான், லதாவுக்கு பாதுகாப்பு நீங்கள் தான் கொடுக்க வேண்டும், சம்மதம் என்றால் அழைத்து செல்லுங்கள் என்று சொன்னார். சிவகுமார் உறுதியளித்து அழைத்து சென்று படம் எடுத்து படம் முடிந்ததும் எம்ஜிஆருக்கு அந்த படத்தை போட்டு காட்ட நினைத்தார். ஏவிஎம் ஸ்டுடியோவில் உள்ள திரையரங்கு ஒன்றில் அந்த படத்தை போட்டு காட்ட எம்ஜிஆர் அழைத்தார். எம்ஜிஆர் அங்கு வந்தார். அப்போது அங்கு இருந்த சோபன் பாபு எம்ஜிஆரை வணங்கிவிட்டு, நான் ஆந்திராவிற்கே செல்கிறேன், தவறு செய்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போனதாக அப்பொழுது ஒரு செய்தி வந்தது. எம்ஜிஆர் அவர்கள் லதாவும் சிவகுமார் நடித்த ராமன் பரசுராமன் படத்தை பார்த்தார். படத்தில் அதிக கவர்ச்சி இல்லை, இருவரும் நெருங்கி நடிக்கவில்லை, படம் நன்றாக இருக்கிறது, சிவகுமார் வாழ்த்துக்கள் என்று சொன்னார் எம்ஜிஆர். சிவகுமார் சந்தோஷப்பட்டார். அடுத்து சங்கர் சலீம் சைமன். விஜயகுமார் சங்கர் என்ற வேடத்தில் அவருக்கு ஜோடியாக மஞ்சுளா அலமேலு என்ற வேடத்தில் நடித்தார். நடிகர் ரஜினிகாந்த் சைமன் என்ற வேடத்தில், லதா வசந்தி என்ற வேடத்தில் நடித்தார். ஜெய் கணேஷ் சலீம் என்ற வேடத்தில் அவருக்கு ஜோடியாக எம் எஸ் வசந்தி மும்தாஜ் என்ற வேடத்தில் நடித்தார். விஜயகுமாரும் மஞ்சுளா ஜோடியாக நடித்து இருவரும் காதல் செய்து கொண்டிருந்தார்கள். ரஜினிக்கு ஜோடியாக லதா நடித்திருந்தார். அந்த படத்தின் இயக்குனர் எம்ஜிஆருடன் சம்மதம் வாங்கிதான் படம் எடுத்தார். படப்பிடிப்பில் ரஜினிகாந்துக்கும் லதாவுக்கும் காதல் மலர்ந்தது. எம்ஜிஆரின் காதுக்கு வந்தது. லதாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் காதல் என்று கிசுகிசு கிளம்பியது.
இதை கேட்டு எம்ஜிஆர் கோபத்தை உண்டு பண்ணியது என்று செய்திகள் வந்தது. உடனே ரஜினிகாந்தை ராமாபுரம் தோட்டத்திற்கு அழைத்து கட்டி வைத்து எம்ஜிஆர் அடித்தார் என்று அப்பொழுது செய்திகள் வந்தது. ரஜினிகாந்த் லதாவை மறக்க முடியாமல் தான் மனைவி பெயர் லதா என்று இருந்ததை ரஜினி திருமணம் செய்து கொண்டார் என்ற செய்தியும் வெளிவந்தது. லதா எப்படி எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தார்? நடிகர் மனோகரோட நாடகங்களை போட்டோ எடுக்கிறவர் தான் லதா படித்த ஸ்கூலோட நிகழ்ச்சிகளையும் போட்டோ எடுப்பாராம். அவர் எடுத்த ஒரு போட்டோவில் லதாவும் இருந்திருக்காங்க. நடிகர் மனோகரும் எம்ஜிஆரும் பேசிக்கிட்டு இருந்தப்போ ஒரு நாள் அந்த போட்டோகிராஃபர் தான் எடுத்த போட்டோக்களை மனோகர் கிட்ட கொடுக்க அந்த போட்டோக்களில் லதாவோட போட்டோவும் இருந்திருக்கு. அதை எதேச்சியாக எம்ஜிஆர் கண்களில் பட்டிருக்கு. அந்த நேரத்தில் தான் அவர் தன்னோட உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக ஹீரோயின் தேடிக்கிட்டு இருந்திருக்கார். லதாவை அந்த படத்தில் நடிக்க வைக்கலாம்னு எம்ஜிஆர் முடிவு பண்ண மனோகர் லதாவோட அம்மாவை சந்திச்சு விஷயத்த சொல்றார். ஆனால் அவங்க ஒத்துக்கலை. என் பொண்ணு இப்போதான் ஒன்பதாம் வகுப்பு முடிச்சிருக்கா, அவ படிக்கணும்னு சொல்லிட்டாங்களாம். எம்ஜிஆரும் லதாவோட அம்மா கிட்ட பேச அவருக்கும் அதே பதிலை தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் லதா நடிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்ட மகளுக்காக எஸ் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நளினிக்கு லதான்னு பேர் மாத்திருக்கிறார் எம்ஜிஆர். இப்படிதான் எம்ஜிஆருக்கு ஜோடியாக உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடித்தார். அதன் பிறகு லதா வட்டத்துக்குள் சதுரம் என்ற படத்தில் தன் தோழிக்காக விலை மாதுவாக நடிக்க வேண்டிய ஒரு அவலை நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு எம்ஜிஆர் பிடியிலிருந்த லதா கிளம்பிவிட்டார். அவர் நிறைய படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கிய அழகே உன்னை ஆராதிக்கிறேன் என்ற படத்தில் ஜெய்கணேஷுடன் இவர் கொஞ்சம் நெருங்கி நடிக்க வேண்டிய காட்சிகள் படமாக்கப்பட்டன. மது குடித்துவிட்டு நானே நானா என்று பாடலில் நடித்திருப்பார். அந்த பாடல் காட்சியில் இருவரும் மிக நெருக்கமாக நடித்தார்கள். எம்ஜிஆர் இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. வருவான் வடிவேலன் மற்றும் சில படங்களில் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் எதுவும் கேட்கவில்லை. உன்னுடைய விருப்பம், நன்றாக நடித்து பேர் வாங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு லதா சில படங்களில் நடித்தார். படங்கள் எதுவும் ஓடாததால் வீட்டுக்குள் முடங்கி போனார். எம்ஜிஆர் அவர் கட்சி ஆரம்பித்தவுடன் அரசியலில் இணைந்துவிடு என்று அழைத்தபோது லதா மறுத்துவிட்டார். அதன் பின் மலையாள படங்களில் கூட லதா நடித்திருக்கிறார். எப்படி நடிக்க வைப்பார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். நாளை நமதே படத்தில் எம்ஜிஆரும் லதாவும் நெருங்கி நடித்த கவர்ச்சி காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டது. என்னை விட்டால் யாருமில்லை என்ற பாடலுக்கு லதாவின் உடைகளை ஒவ்வொன்றாக கலட்டத் தொடங்குவார் எம்ஜிஆர். லதா அணிந்திருக்கும் கால்டவுசரின் பெல்ட்டை பிடுங்குவார். இப்படி லதாவின் கவர்ச்சி கோலத்தை காட்டிய பெருமை எம்ஜிஆர் அவர்களுக்கு உண்டு. ஒரு புதுமுக நடிகை வரும்பொழுது எம்ஜிஆர் அந்த நடிகைக்கு மூன்று வருடங்கள் தொடர்ந்து என் படங்களில் நடிக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் போட்டு விடுவார். காரணம் என்னவென்றால் அந்த நடிகை வேறொரு சிக்கலில் மாட்டிக்கொண்டால், வேறு நடிகர் படங்களில் மாட்டிக்கொண்டால் தன் படத்திற்கு இடையூறாக இருக்கும் என்பதால் ஒப்பந்தம் போட்டு விடுவார். இதை சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் எம்ஜிஆர் அப்படிப்பட்டவர் அல்ல. தன்னுடன் நடிக்கும் நடிகைகள் எந்த காலத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்.
இதற்கு உதாரணம் சரோஜாதேவி, ஜெயலலிதா, நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா, வாணிஸ்ரீ போன்றவர்களை கூறலாம். எம்ஜிஆர் எப்படிப்பட்ட உத்தமர் என்பது ஊருக்கே தெரியும், உங்களுக்கும் தெரியும். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்திய திரைப்படம். இது எம்ஜிஆரால் இயக்கப்பட்டது. எம்ஜிஆருக்கும் இறுதி படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஜனவரி பதினாலில் வெளியிடப்பட்டது. லதா சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவர் கடைசியாக நடித்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். எம்ஜிஆர் முதலமைச்சராகி ஆறு மாதங்களுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பொங்கல் நாளன்று இத்திரைப்படம் வெளிவந்தது. இது நூறு நாள் ஓடிய படமாக அமைந்தது. ரஜினி நடித்த சங்கர் சலீம் சைமன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பிப்ரவரி பத்து அன்று வெளியானது. எம்ஜிஆர் முதல்வரான பிறகுதான் சங்கர் சலீம் சைமன் படம் வெளியானது. லதாவுக்கு எம்ஜிஆர் போட்ட ஒப்பந்தம் முடிவுக்கு வந்தது. முதல்வரான எம்ஜிஆர் எப்படி ரஜினியை அடித்திருக்க முடியும்? எனவே இது ஒரு கட்டுக்கதை என்பது நன்றாக தெரிகிறது.